காவல்துறையில் ஒப்படைக்கிறதுல நீங்கள் என்ன விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால், இந்த சமூகத்துக்கு தன்னை ஒரு கதாநாயகனாகவும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட வழிகிட்டு இருக்கேன்.
ஒரு மனைவி கள்ள தொடர்பு இன்னொரு கணவனோட வச்சிருந்தால் ஓரளவுக்கு ஓகே. தன்னை விட வயது கூடினவர்களோ அல்லாட்டி இன்னொரு க பொண்டாட்டியை வச்சிருக்கிறவனுடைய தொடர்பு வச்சிருந்தா இது சர்வசாதாரணமா நடக்கிற விடயம். ஆனா பாடசாலையில் இருக்கிற மாணவர்கள் தங்களுடைய ஏஜ குறைஞ்சவர்களோட இவர்களுக்கு என்ன வேலை? இது முதல் தப்பு.
எனக்குள்ள எழுந்த கேள்வியும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை பற்றி நான் அதில் கருத்து சொல்லாமல் இருக்கேன். என்னென்னு சொன்னால், எந்த ஒரு ஆணுக்கும் சரியா தன்னுடைய மனைவியை பற்றிய இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக கோபம் வரும். அது நாங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. நாங்கள் வந்து அதில் கருத்து சொல்ல முடியாது. ஓ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அந்த அளவுக்கு கோபம் வரத்தான் செய்யும், கொலை செய்கிற அளவுக்கு கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அது வந்து உடனே நிகழ வேணும். இப்போ ஒரு வீடியோ வந்து காணொலியை பார்த்துருக்கிறார். அந்த காணொலியை பார்த்த உடனே அவர் கோபம் வரணும். சரி, அந்த பார்த்த உடனே அந்த ஒரு சம்பவத்தை அவர் நிறைவேற்றி இருந்தால் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது அவருடைய அந்த கோபத்தில் அவர் செய்திருக்கிறார். தன்னை என்ன சொல்றது ஆற்றுப்படுத்த முடியாத, தன்னை ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வர முடியாத ஒரு செயலை செஞ்சிருக்காருன்னு சொல்லி நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். எங்களுடைய சட்டத்திலையும் அது இடம் இருக்குது. ஒரு கொலையை செய்தால் அந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணியை பார்ப்பார்கள். ஆத்திரத்தில் அல்லது வேறு மன உளைச்சல்ல வேறு விதங்களில் செய்தால் அது வந்து படுகொலையாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதை வந்து ஒரு மனித உயிர் போக்கலாக எடுத்துக்கொண்டு அதுக்குரிய தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி ஒரு பத்து வருஷத்துலேருந்து இருபது வருஷத்துக்குள்ள கொடுப்பார்கள். ஆனால் இந்த சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் திட்டமிட்டு இந்த படுகொலையை புரிஞ்சிருக்கிறார். சரியா, அந்த காணொலியை பார்த்த பிறகு அவர் இன்னொரு இடத்துக்கு சென்றிருக்கிறார், யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருக்கிறார், பிறகு திருப்பி வந்திருக்கிறார், வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இப்போ இதெல்லாம் வந்து கோபத்தால் நடக்கிற விஷயம் இல்லை, அவர் திட்டமிட்டு இந்த விஷயத்தை செய்திருக்கிறார். இப்போ இதில் என்னன்னு சொன்னால், சரி நீங்கள் அப்படி ஒரு கொலை செய்தாலும் கூட அந்த கொலை செய்து கூட அவர் பேசாமல் இருக்க இல்லை. அவர் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், அந்த தலையை கொண்டு போய் காவல்துறையில் ஒப்படைக்கிறதுல நீங்கள் என்ன விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால், இந்த சமூகத்துக்கு தன்னை ஒரு கதாநாயகனாகவும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட வழிகிட்டு இருக்கார். நிறைய பேருடைய தூண்டுதலாக இருக்கலாம், தன்னுடைய நட்புகளுக்கு தன்னுடைய சமூகத்துக்கு தன் தான் பெரிய ஒரு இதா என்ன சொல்றது காட்டியிருக்கலாம். அது ஒரு பக்கம் வந்து இதுவா பிழை செய்துன்னு சொல்லி நாங்கள் கருதினா மட்டும். இன்னொரு பக்கத்தில் பார்க்க போனால் இந்த காணொலி அனுப்பினது சம்பந்தப்பட்ட அந்த தொடர்பட்ட ஒரு நபர்ன்னு சொல்லி யார் சொல்லிக்கிறார். இப்போ உண்மையாகவே வந்து அப்படி ஒரு தொடர்பில் இருந்தால் அந்த நபர் ஏன் எதற்காக வந்து இவருக்கு அந்த காணொலி அனுப்ப வேண்டும் என்ற அந்த கேள்வியை வந்து யாரும் இதில் கேட்டு பார்க்கல, அதை பற்றி யாரும் யோசிக்கல. எடுத்த எடுப்பிலேயே வந்து எல்லோரும் அந்த பெண்ணை வந்து குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணோட தொடர்பட்ட அந்த நபர் எதற்காக அந்த காணொலி முதல்ல ஏன் அந்த காணொலியை எடுக்க வேண்டும்? சரி, நாங்கள் பிறகு இதை பற்றி நாங்கள் ஆராய்த்தோம். ஏன் அவங்க என்ன கணவன் இருக்கும்போது இன்னொரு ஆணை தேடினார் கதையில அவங்களுக்கு அது பிறகு பார்ப்போம். முதல்ல இந்த நபர் எதற்காக இந்த காணொலியை முதல்ல எடுக்க வேண்டும்? அந்த எடுத்த காணொலியை வந்து அவருக்கு அனுப்புவோம். முதல்ல அந்த காணொலி உண்மையாண்டது கூட எங்களுக்கு தெரியாது. சரியா, இவர் சொல்லிக்கிறார், ஒரு வாக்குமூலத்தில் சொல்லிக்கிறார் தன்னுடைய மனைவி ஒப்புக்கொண்டான்னு சொல்லி. யாருக்கு தெரியும்? ஏன்னா அந்த பெண் இல்லை, நாங்கள் எங்களுக்கு தெரியாது. அது இவருடைய இப்படியான ஒரு முட்டாளுடைய இப்படி இப்படியான ஒரு பொய்யான ஆளுடைய கதையை வந்து நாங்கள் நம்ப முடியாது. அது எப்படி நாங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வது அந்த பெண் ஒத்துக்கொண்டாருன்னு சொல்லி? அதுவும் எங்களுக்கு தெரியாது.
அப்ப இந்த காணொலி வந்து சித்தரிக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். சரியா? ஒரு உண்மையாக இருந்தா கூட அந்த காணொலியை வந்து சம்மந்தப்பட்ட நபரையே அனுப்பின கேள்வி யாரும் கேட்கல. சரியா? இது இருக்கணும். இந்த என்னுடைய பார்வையில இந்த பெண் வந்து செய்தது தவறு. என்னன்னு சொன்னா அந்த அந்த ஆணுடன் சேர்ந்து வாழ்றதுக்கு தனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தா அந்த பெண் விலகி சென்று பிரதான ஒரு தன்னுடைய பெற்றோர் மூலமாகவோ இல்லை வேறு ஒரு தன்னுடைய விருப்பத்தில் அந்த திருமணத்தை செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனா ஒரே நேரத்தில் இருந்து அந்த கணவனுக்கு துரோகம் செய்ததை தவிர அந்த பெண் வேறு பிழை செய்யலை. அடுத்தது அந்த பெண்ணினுடைய அந்த பிழைக்கு வந்து, அதாவது தனக்கு வந்து ஒரு துரோகம் செய்தான்னு சொல்லி இவர் அந்த பெண்ணினுடைய உயிரை போக்குறது என்பது வந்து என்ன சொல்றது, இது வந்து ஒரு மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்டது என்று சொல்றதை விட எங்களுடைய எந்த சட்டத்திலையும் வந்து இப்படியான ஒரு சாதாரணமாகவே எந்த பெரிய ஒரு குற்றத்துக்கும் கொலை என்பது தீர்வல்ல. சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமூக வலைத்தளங்கள்ல அந்த பதிவுகளுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு விதமான ஆட்கள் வந்து இந்த கொலையை ஆதரிச்சு பதிவு கருத்து போட்டு கொண்டிருக்காரு. எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறான்னு பார்த்துக்கொள்ளும். ம் அப்போ இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குற்றத்தை வந்து அவர்கள் வந்து ஆதரிக்கின்றார்கள். அதுக்கு வந்து ஒரு பதிவை போட்டு அவரை வந்து ஒரு கதாநாயகனாக மாற்றி கொண்டிருக்கிறார். நான் பார்த்தேன் நேற்று கிட்டத்தட்ட எங்களோட தேசிய புரட்சி பாடலை வந்து அவருக்கு போட்டு தமிழன் சொல்லி போட்டிருக்கு. மிகவும் கீழ்த்தரமான ஒரு செயல். பொதுவாக வந்து சட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஆஹ் சம்பவம் இதை வந்து நாங்கள் சட்டத்தில் சோரம் போதல்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து இதை வந்து ஒரு குற்றமாக வந்து இங்கே அங்கீகரிக்கப்படவில்லை. உண்மையாக வந்து இந்த சோரம் போதல்ன்றதுக்கு வந்து தண்டனை வந்து விவாகரத்து மட்டும்தான். அதாவது வந்து இப்போ இந்த கணவன் வந்து தனக்கு இந்த பெண் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்துட்டாருன்னு சொல்லி சட்டத்தை நாடி இருந்தால் அவருக்கு அந்த பெண்ணிடம் வந்து விவாகரத்தை கொடுத்திருப்பார்கள். அடுத்தது இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த நபர் தான் குற்றவாளிங்க. அவர் வந்து முழு இழப்பீடும் வந்து இந்த நபருக்கு கொடுத்திருப்பார்கள். மனைவியால எந்த விதமான ஒரு இழப்பீடெல்லாம் இவர் பெற இயலாது. இவர் அந்த அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து விலகுவதற்கான வழியை வந்து சட்டம் கொடுக்கும். என்னன்னு சொன்னா இது தனி நபர் விருப்பு. அவருடைய அந்த கோபத்துல வந்து அவர் செய்திருந்தா அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இது கோபத்துல செய்ததில்லை. கோபத்துல செய்திருந்தா கழுத்தை வெட்டிட்டு அவர் பிறகு வருந்திருப்பார். ஆனால் அவர் என்ன செஞ்சிருக்கிறார், திட்டமிட்டு அந்த பெண்ணுக்கு இரு தினங்கள் மூன்று தினங்களாக திட்டமிட்டு செய்த படுகொலை. இதுக்கு இனி என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா இது படுகொலை என்பதால இவருக்கு மரண தண்டனை தவிர வேற தண்டனை இல்லை. என்னன்னு சொன்னா மனித உயிர் போக்குறண்டா பத்துலேருந்து இருபது வருஷத்துக்கு கிடைக்கும். ஆனா இவர் தான் செய்து போட்டு அதை கொண்டு போய் தான் பெரிய ஒரு பெரிய ஒரு வீர தீர செயல் செய்த மாதிரி அதை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. யாராவது சொல்லியிருப்பாங்க, நீ சரணடைஞ்சா உனக்கு குறை தானே யாராவது சொல்லியிருப்பாங்க, யாராவது உசுப்பேத்திருப்பாங்க, யாராவது செய்திருக்கிறார். இது வந்து படுகொலை, மரண தண்டனை தான் இதுக்குரிய தண்டனை. அப்போ மரண தண்டனை இலங்கையில நிறைவேற்றப்படாது. இப்படியே அது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முழுவட்டு கடைசி காலம் முழுக்க சிறையில இருந்து தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கினதான் இந்த முட்டாளுடைய அறிவு. இப்ப அந்த பெண்ணை சேர்ந்து விட்டார். அந்த பெண் இலகுவாக இந்த உலகத்தை விட்டு நீங்கி சென்றுட்டார். அவருக்கு எதுவும் தெரிய போவது கிடையாது. ஆனா உண்மையாவே அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அந்த பெண்ணை விட்டு விலகி இருந்திருந்தா அந்த பெண் வந்து என்ன செய்திருப்பார், கடைசியா கணவனும் இல்லாம அந்த நபரும் வந்து அவரை ஏற்றுக்க மாட்டார். அப்படியே சமூகத்தால் பழிக்கப்பட்டு நொந்து நூலாகி தன்னைத்தானே அழிச்சிருப்பார். அதை விட்டுட்டு இவர் தனக்குத்தானே தண்டனை கொடுத்து இன்னைக்கு சிறையில் இருக்க போற. இதை வந்து யாரும் ஊக்குவிக்காதீர்கள். நீங்களும் இப்படியான வேலைகள், அதாவது இப்படியான சட்டத்தை வந்து கையில் எடுக்கிற வேலைகளை யாரும் செய்யாதீர்கள்.
ஒரு கணவன் தனது மனைவியை வெட்டி கொண்டுட்டானாம். அந்த அந்த மனைவி பாடசாலையில் உள்ள ஒரு மாணவனோட கள்ள தொடர்பு வச்சிருக்கிறது தெரிந்து காட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் வெட்டி கொண்டுட்டானா. அப்படி என்னதான் இங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஒரு மனைவி கள்ள தொடர்பு இன்னொரு கணவனோட வச்சிருந்தால் ஓரளவுக்கு ஓகே, தன்னை விட வயது கூடினவரோ அல்லாட்டி இன்னொரு பொண்டாட்டியை வச்சிருக்கிறவனுடைய தொடர்பு வச்சிருந்தா இது சர்வசாதாரணமா நடக்கிற விடயம். ஆனா பாடசாலையில இருக்கிற மாணவர்கள் தங்களுடைய ஏஜ குறைஞ்சவர்களோட இவர்களுக்கு என்ன வேலை? இது முதல் தப்பு. ம் அப்படிதான் அதுல சொன்னது. இது நான் போய் உண்மை போய் தெரியாத நான் சொல்லுகிறேன். அப்படி இருந்திருந்தால் அது அசிங்கமான ஒரு தப்பு. இது கணவனை இடம் கிடைக்காத சுகத்தை ஒரு சின்ன பிள்ளைகிட்ட தேடுறது அசிங்கமான விஷயம். பாடசாலையில படிக்கிற புடியனோட பிள்ளைகளோட கள்ள தொடர்பு வயது கூடின பொண்ணுங்க சின்னவங்களோட வச்சிருந்தது அசிங்கத்தனமான விஷயம். அதுக்காக கொலைதான் தண்டனை என்று நான் சொல்ல வரவில்லை, அது அசிங்கமான விடயம். ஓகே. ஆனா இந்த மாணவன் தான் எல்லா போட்டோக்களும் அதுகளாக கணவனுக்கு அனுப்பி வச்சதாக சொல்லுறாங்க. இது அந்த மாணவன் செய்த மிகப்பெரிய தப்பு. ஒரு பொண்ணு தன்னை நம்பி வந்தா சுகத்துக்கோ இன்பத்துக்கோ துயரத்துக்கோ எதுக்கு அவ வந்தாலும் அதை வந்து அவன் காப்பாற்றணும், அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும். மற்றது, ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்கினா அது எனக்கானது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அது எல்லா இனத்தவனுக்கும் இருக்குது. அதே போல ஒரு உயிர் உள்ள ஒரு பொருளை நமக்கான உறவாக்கி கொண்டாலே அது நமக்குன்னு நினைக்கிறோம். அது எந்த நேரத்துல சரி வருதுன்னு சொன்னா, கணவன் மனைவியும் நம்மளுடைய உறவு நமக்கானதுன்னு என்னைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு அது அவங்களுக்கானது. அதுல யாராவது ஒருவர் இல்லைன்னு நினைச்சணும்னு சொன்னால் அது அவங்களுக்கானது இல்ல, விட்டுறணும், போயிடுன்னு விட்டுறணும். ம் இழுத்து பிடிக்க கூடாது, கொலை செய்யக்கூடாது, தண்டனை கொடுக்க கூடாது. ம் அது தவறான விடயம். அதே போலதான் கணவன்மாருக்கும். கணவன்மார் வந்து மனைவியை வந்து சரியான முறையில வச்சிருக்காவிட்டால், அவள் எங்கேயாவது இடத்துல போயிட்டாள் என்று சொன்னால் கணவன் வந்து விடுறது விட்டுட்டு வர்ற மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது. இதுல இதுல பாதி தப்பு இந்த ஆண்மகன் செய்யறதுனால அவளை உயிரோட விட்டா அவனுக்கு ஒரு ஏதோ ஒரு என்ன சொல்றது, தன்னால இயலாம போன ஒரு இது அவனை போட்டு கொல்லும் இல்லையா, அதனால கொலை செய்துட்டு இவன் ஹீரோ ஆயிடுறாங்க. இது ஹீரோசம் நினைக்கிறாங்க. இனி பாக்குற ஆம்பளை எல்லாம் தன்னை வந்து வா கள்ள பொண்டாட்டி கள்ள பொறுத்து கள்ள பொறுத்த ஓடின பண்ணா வெட்டிட்டா அப்படின்னு இது ஒரு ஒரு கெத்துன்னு அவன் நினைக்கிறான். அதே போலதான் அவளை நம்பி இன்னொருத்தர்கிட்ட போறாளே அவனும் அதை தான் ஐயா நினைக்கிறான். ஒரு பொண்ணு ஒரு தற்காலிக சுகத்துக்கோ வந்தாலே அது தன்னுடையன்னு இவனு நினைக்கிறான். இங்க இந்த ஆம்பளையோட குணம் இப்படித்தான் இருக்குது. ஒரு பத்து ஒரு பொண்ணு அழகா காய்ச்சி நல்லபடியா காய்ச்சிட்டு போனாலே அந்த பொண்ணு தனக்கானது அப்படின்னு நினைக்கிற குணம் எங்களுடைய தமிழ் ஆண்மகனுக்கு இருக்கு. அது தவறான குணம்.
இந்த உலகத்துல நமக்கானது எதுவுமே இல்லையா. நம்ம உசுறு கூட நமக்கு சொந்தமானது இல்ல. இங்க எதுவுமே நமக்கு சொந்தமானது இல்ல. நம்மளுடன் தற்காலிகமா வரும் போகும். உறவும் சரி, உசுரும் சரி, காசும் சரி, நினைவும் சரி, பசுமையும் சரி, எதுவா இருந்தாலும் வரும் போகும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அதுக்கு தண்டனை கொடுக்குற நிலைமையில நம்ம இல்ல, அது கொடுக்கவும் கூடாது. கொலை is not the right thing. கேட்கும் பொழுதே அலறுது. அவங்களோட அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது. வெளியில இருந்து நம்மளால இதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோ இல்லாட்டி.